இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று கேட்கப் போகும் கதை திரு.ரா.பிரபு அவர்கள் படைப்பில் வெளிவந்த ஆவியின் புகைப்படம். கதைக்குள் செல்லலாமா? என்ன சார், பயமா இருக்கா? விக்டர் முகத்தில் சிறு புன்னகையோடு கேட்டான். சதீஷ் அவனை சிரிப்பில்லாமல் பார்த்தான். ஊரை விட்டு ஆள் நடமாட்டம் இல்லாம பல கிலோமீட்டர் தள்ளி இந்த ராத்திரி நேரத்துல, அதுவும் இந்த சுடுகாட்டு பகுதியில தனிமையில இருக்கிறவனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் விக்டர்? குளிர்காலம் என்பதால் பனிமூட்டம் என்று ஊதிய கண்ணாடி போல மங்கலாக காட்சியை மறைத்திருந்தது. அந்த காட்சிக்கு ஊடாக மெலிதாக ஒரு காம்பவுண்ட் சுவர் தெரிந்தது. அதான் சார் சுடுகாடு காம்பவுண்டு. கேட் இப்ப மூடி இருக்கும், நாம சுவரேறி தான் குதிக்கணும். சதீஷ் கொஞ்சம் பதட்டமானவன் போல் தெரிந்தான். அதை சரி செய்யத்தான் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தது போல் தெரிந்தது. அந்த சுடுகாட்டில் அது கொள்ளிவாய் பிசாசு போல ஒற்றை கண்ணை சிமிட்டி சிவப்பாக எரிந்தது. அதுங்க எப்ப வரும்? சார், நாம் ஒன்னும் உயிரோட இருக்கிறவனை படம் பிடிக்க வரல, எப்ப வருவான்னு டைம் சொல்றதுக்கு. ஆவிய படம் பிடிக்க வந்திருக்கோம். விக்டர், இது வரைக்கும் நீ எத்தனை ஆவிகளை படம் பிடிச்சிருப்ப? எப்படி இந்த ஆவிகளை படம் பிடிக்கிற ஐடியா உனக்கு வந்தது? அதுவா சார் என்று ஆரம்பித்தான். மனுஷனுக்கு பயத்துல வேட்டிய வர்ற நேரத்துல கூட பேட்டி கேக்குதே என்று நினைத்து கொண்டான். இறந்து போனவங்கள படம் பிடிக்கிறது தான் சார் என் வேலை. அப்புறம் போலீஸ்ல கூட்டிட்டு போவாங்க. ஆக்சிடென்ட் கேஸு, சூசைடு, மர்டருன்னு நிறைய பணத்தை போட்டோ எடுத்திருக்கேன். பல நாள் சாவிடத்துல தங்கியிருக்கேன். அப்படி மலையில விழுந்து இறந்த கேஸை போட்டோ எடுக்க போய் நைட் அங்க தங்கியிருந்தப்பதான் அங்க முதல் முறையா ஆவிய போட்டோ எடுத்தேன். அது அந்த இறந்து போன அந்த ஆளோட ஆவி. அதை அவங்க வீட்டுக்காரங்களுக்கு பிரிண்ட் போட்டு கொடுத்தேன். காசு எதுவும் வாங்கல. அந்த வீட்டுல எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அந்த ஆளோட மனைவி சந்தோஷமா வாங்கிக்கிட்டா. அடடா, மக்கள் இதை விரும்புறாங்கன்னு அதுக்கப்புறம் தான் சாவு நடக்கிற இடத்துல தேடி தேடி போட்டோ எடுத்தேன். அதை வச்சு நிறைய காசு பண்ணினேன். அப்புறம் நிறைய பேர் என்ன தேடி வர ஆரம்பிச்சாங்க. இறந்து போன என் காதலியோட ஆவியை படம் பிடிச்சு தாங்கன்னு சில பேர் வருவாங்க. சில பேர் இறந்து போன என் மகனை படம் பிடிங்கன்னு சொல்லி வருவாங்க. சொல்லி நிறுத்திவிட்டு சதீஷை நிமிர்ந்து பார்த்து பின் சொல்லத் தொடங்கினான். இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை சார். பல மணி நேரம் காத்திருக்கணும். அப்படியே காத்திருந்தாலும் சில நேரம் ஆவிகள் சிக்காம கூட போயிடும். எல்லாருமே தங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ இல்ல சொந்தக்காரங்களோட ஆவியத்தான் கேட்டு வருவாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு ஆவியோட படத்தை பிடிச்சு கொடுங்க போதும்னு சொன்னீங்க. மேலும் ஒரு கண்டிஷன், நானும் கூட வந்து பாப்பேன்னு சொன்ன மொத ஆளும் நீங்க தான். யாரும் ஆவிய படம் பிடிக்க தைரியமா என் கூட வந்ததில்ல சார். சொல்லிவிட்டு விக்டர் தனது கேமராவை உரையிலிருந்து எடுத்து சுத்தப்படுத்த தொடங்கினான். பேசிக்கொண்டே இருவரும் சுடுகாட்டுச் சுவரை நெருங்கியிருந்தார்கள். விக்டர், இந்த சுடுகாட்டு பேக்ரவுண்ட்ல அப்படியே நான் ஒரு போட்டோ எட, நாளைக்கு எஃபில போட்டா லைக் பிச்சுக்கும். இப்படி சுடுகாட்டு பேக்ரவுண்ட்ல போட்டோ எடுக்கணுங்கிறது என்னோட நீண்ட நாள் ஆசை. சார், என்னையும் சேர்த்து போடுங்க, ஒரு செல்ஃபி மாதிரி எடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கேமராவை திருப்பி வைத்து சதீஷ் அருகில் நின்று இருவரையும் புகைப்படம் எடுத்தான். டிஜிட்டல் திரையில் அதை சரிபார்த்தான். இருவர் முகமும் சுடுகாட்டு பின்னணியில் மிரட்டலாக இருந்தது. சரி வாங்க உள்ள போவோம்.
இருவரும் காம்பவுண்டை தாண்டி உள்ளே எட்டி குதித்தார்கள். உள்ளே அமானுஷம் அள்ளி தின்றது. ஆங்காங்கே மௌனப்படுக்கையாக சமாதிகள் வீற்றிருக்க அதன் மேல் பிணங்கள் மல்லாக்கப்படுத்திருப்பது போல் ஒரு பிரமை உண்டாகி மறைந்தது விக்டருக்கு. எத்தனை முறை ஆவிகளை படம் பிடிச்சாலும் இந்த உதறல் மட்டும் போமாட்டேங்குதே. எப்போ எந்த ஆவி வந்து ஓங்கி அரைஞ்சு ரத்தம் கக்க வைக்குமோ என்று அச்சம் தவிர்க்க முடியாமல் இருந்தது. என்னைக்காவது ஆவிங்க கிட்ட வசமா மாட்ட போற விக்டர் என்று உள்ளுணர்வு எச்சரித்துக் கொண்டே இருக்கும். அது இன்னைக்கு இல்ல என்று சொல்லி சமாதானம் படுத்தி வைத்தான். விக்டர் பாக்கெட்டில் இருந்த சிறு டார்ச்சை எடுத்து ஆன் செய்தான். இருவரும் இருளை கிழித்துக் கொண்டு சருகுகள் மிதிப்பட நடந்து கொஞ்சம் உள்ளே சென்றார்கள். எங்கோ மரத்தில் ஏதோ ஒன்று படபட என்று அடிக்க இவன் இதயம் துணைக்கு அப்படியே அடித்தது. விக்டர் அங்கே இருந்த ஒரு சமாதியின் மேல் தூசியை துடைத்துவிட்டு தனது கேமராவை வைத்துவிட்டு ஏதோ சில செட்டிங்களை செய்தான். விக்டர், என்ன பண்ற? சார், இது ஆட்டோமேட்டிக் கேமரா. ஆவி நடமாட்டம் இருந்தா தானாவே படம் பிடிக்கும். ஆவி வர்ற வரைக்கும் நம்ம இங்கே காத்திருக்க முடியாது, அது ஆபத்து. இதை வச்சுட்டு நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில போய் காத்திருக்கலாம். ஒரு மூணு இல்ல நான்கு மணி நேரம் கழிச்சு வந்து எடுத்து பார்த்தா நிச்சயம் ஏதாவது ஒரு ஆவி சிக்கி இருக்கும். தனது கேமராவை செட் செய்துவிட்டு ஒரு முறை சரிபார்த்துவிட்டு பிறகு பரபரவென்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் விக்டர். வாங்க சார், வெளியில போயிடலாம், இங்க நிக்கிறது ஆபத்து. இருவரும் காம்பவுண்டை விட்டு வெளியே வந்தார்கள். ஒரு மரத்திற்கு பின்னால் ஒதுங்கி நின்று கொண்டார்கள். கதையடிக்க தொடங்கினார்கள். சதீஷ் அடுத்த சிகரெட்டை பற்ற வைத்தான். நாளைக்கு ஆவிங்க போட்டோவையும் எஃபில போடுவீங்களா சார்? மேலும் ஐந்து சிகரெட்டுகள் காலியான பின்பு, ஓகே சார், வாங்க போலாம். இருவரும் மீண்டும் உள்ளே சென்றார்கள். புகைப்பட கருவியை எடுத்தார்கள். சதீஷ் பரபரப்பானான். எங்க காட்டு, என்ன சேவ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். சார், நான் நிறைய முறை பார்த்துட்டேன். இந்த ஆவிகள் படம் டிஜிட்டல் திரையில தெரியறதே கிடையாது. போட்டோ டெவலப் பண்ணி கழுவுனா மட்டும்தான் தெரியும். சதீஷ் முகத்தில் சீட் கிடைக்காத அரசியல்வாதி போல் ஒரு சின்ன ஏமாற்றம் தெரிந்தது. சரி, நாளைக்கு உன் ஸ்டூடியோக்கு நான் எத்தனை மணிக்கு வரட்டும்? பகல்ல வர வேணாம் சார், அப்ப சாதாரண கஸ்டமர்லாம் வருவாங்க. உங்களை மாதிரியான ஆவிகள் கஸ்டமர் எல்லாம் ஆவி டைம்ல தான் வருவாங்க. ராத்திரி தான் வரணும். நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி போல வாங்க, டெவலப் செஞ்சு வைக்கிறேன். இருவரும் புறப்பட்டு செல்ல பின்னணியில் ஏதோ ஒரு ஆந்தை அருந்த ஸ்ருதியில் கத்தி வழி அனுப்பி வைத்தது. அடுத்த நாள் இரவு மணி பனிரெண்டே நெருங்கிக் கொண்டிருந்தது. விக்டர் தனது ஸ்டூடியோவில் கம்ப்யூட்டரில் நேற்றைய சுடுகாட்டு படங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தான். மொத்தம் நான்கைந்து படங்கள் எடுக்கப்பட்டு இருந்தன. ஒவ்வொன்றையும் கவனமாக ஆராய்ந்து பெரிதாக்கி பார்த்தான். ஒன்றில் ஏதோ ஒரு முயல் குட்டி ஓடியதால் கேமரா ஆன் ஆகியிருந்தது. இன்னொன்றில் ஏதோ ஒரு ஆந்தை தாழ்வாக பறந்திருந்து ஆனாகி இருந்தது. ச்சே என்று சலித்துக் கொண்டான். அடுத்ததில் ஒரு மரக்கிளை காய்ந்து போய் விழுந்தபோது படம் பிடிக்கப்பட்டிருந்தது. விக்டர் கைகளை பிசைந்து கொண்டான். அடுத்த படத்தில் அது என்னது மர்மமா கால்? அடுத்தடுத்த சீனில் ஒளிரும் கண்கள். விக்டர் பரபரப்படைந்தான். அந்த கோர முகம், அதை பெரிதுபடுத்தி பார்த்ததில் அடச்ச நாயி!
இன்னைக்கு கஸ்டமருக்கு ஏமாற்றத்தை தான் தரணுமோ? விக்டர் சலிப்புடன் அடுத்த படத்திற்கு நகர்ந்தான். கஸ்டமர் சதீஷுடன் எடுத்துக்கொண்ட சுடுகாட்டு செல்ஃபி. அதை திறந்த விக்டரின் இதயம் ஒரு வினாடி நின்று துடித்தது. அதில் படத்தில் இவன் அருகில் சதீஷ் இல்லை. மாறாக வெளிரிய முகத்துடன் கண்கள் பிதுங்கி ஏதோ பாதி எரிந்த பிணம் போல கொடூர முகம் ஒன்று பதிவாகியிருந்தது. எனக்கு ரொம்ப நாளா நாளா சுடுகாட் பேக்ரவுண்ட்ல ஒரு படம் எடுக்கணும்னு ஆசை.
எனக்கு ரொம்ப சுடுகாட் ஒரு படம் எடுக்கணும்னு ஆசை.
சதீஷின் குரல் மனதில் எக்கோ எஃபெக்டில் எதிரொலித்தது. அப்போது கடிகாரம் மணி பன்னிரண்டு அடிக்க வெளியே ஒரு அமானுஷ குரல் ஒலித்தது.
கதவை திற, என் போட்டோ வாங்க வந்திருக்கேன்.
முற்றும். என்னங்க, இந்த கதை பிடிச்சிருக்கா? இந்த கதை நான் சொல்ற விதம் இதெல்லாம் பிடிச்சிருந்தா வழக்கமா சொல்றதுதான், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.